காரணங்கள் என்ன தெரியுமா? குடும்பத்தில் உள்ள அனைவரின் கைகளில் தவழும் தொடுதிரை கைபேசிகள், சமூக மதிப்பிற்காக மேற்கொள்ளப்படும் விடுமுறை சுற்றுலாக்கள், வாகனங்கள் மற்றும் மின்னணு பொருட்கள் சமூக மதிப்பின் அடையாளமாக மாறிப்போனது. வீட்டில் சமைக்கப்பட்ட உணவை தவிர்த்து வார இறுதி மற்றும் பிற நாட்களிலும் தேவையில்லாமல் வெளியே சாப்பிடுவதை முதன்மையாகவும் உயர்வாகவும் மகிழ்ச்சியாகவும் தங்கள் மேன்மையை பறைசாற்றும் வடிகாலாகவும் நினைக்க தொடங்கியது. சீரழிந்த வாழ்க்கை முறை மருத்துவ செலவுகளை அதிகரிக்க செய்வது. சலூன்கள், பார்லர்கள் மற்றும் ஆடைகளை சமூக மதிப்புக்கான பெருநிறுவன தயாரிப்பினை குறியிட்டு உணர்வாக வளர்த்துக் கொள்வது பிராண்ட் வேல்யூ. ஒன்றாக நேரத்தை செலவழிப்பதை விட அதிக பணத்தை பிறந்த நாள் மற்றும் ஆண்டு விழாவை சிறப்பாக்க செலவழிப்பதின் மூலம் பிரம்மாண்ட திருமணங்கள் மற்றும் குடும்ப விழாக்கள், வணிகமயமாக்கப்பட்ட உணவுகள், மருத்துவமனைகள், பள்ளிகள், பயிற்சிகள் மற்றும் கல்வி போன்றவற்றினால் தங்கள் வருமானத்தில் அனுபவிக்க இயலாததை குறித்த காலத்தில் குறைந்த காலத்தில் அடைந்துவிட கடன் மற்றும் கடன் அட்டைகள் இன்றியமையாததாக மாறிவிட்டதால் வீடு மற்றும் அலுவலகத்தின் உட்புறங்களில் பணம் செலவழித்து உள் மற்றும் வெளி அலங்காரம் செய்து குவியல் குவியலாக குப்பைகளை சேர செய்து அதன் மூலம் பராமரிப்பு செலவுகளை அதிகரிக்க செய்வது. நமது தேவைகளையும் வருமானத்தையும் புரிந்து கொள்ளாமல் மற்றவர்களின் வாழ்க்கை முறையை நகல் எடுக்கிறோம். இது குறைக்கப்படாவிட்டால் அது பல ஆண்டுகள் கடந்தும் நோயாக மாறி அதிக மன அழுத்தம் மற்றும் பதட்டத்துக்கு வழிவகுக்கும். இதை சிந்திக்க விரும்புபவர்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். நம்மில் பெரும்பாலானோருக்கு இது பொருந்தும்.